ஹாய் சகோஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்தியாவில் இப்போ பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. இது மக்களாட்சி அப்படிங்கிறதால மக்களே நேரடியாக போய் தங்களோட வாக்குகளை செலுத்தினாங்க. நம்ம தமிழ்நாட்டில் மூவேந்தர்கள் ஆட்சி பண்ணும்போது மன்னராட்சி தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த காலகட்டத்திலையுமே தேர்தல் நடந்திருக்கு. ஒரு மன்னரை தேர்ந்தெடுக்கிற உரிமை மக்கள் கிட்ட தான் இருந்துச்சு. கிபி 9ஆம் நூற்றாண்டுல இருந்து தான் இந்த தேர்தல் நடந்திருக்கு. அந்த தேர்தலை குடவோலை தேர்தல் அப்படின்னு சொல்றாங்க. சரி வாங்க, இதை பத்தி விரிவா தெரிஞ்சுக்கலாம். தேர்தல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றா கருதப்படுது. வாக்களிக்கிறது ஒவ்வொரு இந்திய குடிமகனோட தலையாய கடமை. 19ஆம் நூற்றாண்டு வரை தேர்தல் எப்படி நடந்துச்சுன்னா, ஒரு பேப்பர்ல கட்சியோட பெயர் மற்றும் சின்னத்தை அதுல அச்சிடப்பட்டிருக்கும். இதுல நமக்கு விருப்பமான வேட்பாளர்களுக்கு நேரா இருக்கிற கட்டத்துல தேர்தல் முத்திரையை அச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பேப்பரை மடக்கி பக்கத்துல இருக்க பெட்டிக்குள்ள போடுவாங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்த பெட்டியை திறந்து வாக்குகளை எண்ணி வெற்றி பெற்றவர்களை அறிவிப்பாங்க. இப்படிதான் முந்தைய தேர்தல் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த 20ஆம் நூற்றாண்டுல மின் வாக்கு இயந்திரத்தை பயன்படுத்தி வாக்காளர்கள் தங்களோட வாக்குகளை செலுத்தினாங்க. 19ஆம் நூற்றாண்டுல நடந்த தேர்தல் எப்படி வேட்பாளர்களோட பெயரும் அவரோட சின்னமும் பேப்பர்ல அச்சிடப்பட்டிருக்குமோ அதே மாதிரி மின் வாக்கு இயந்திரத்துல வேட்பாளர்களோட பெயர் மற்றும் சின்னம் பட்டன் போன்ற ஒரு அமைப்புல அமைக்கப்பட்டிருக்கும். நமக்கு விருப்பமான வேட்பாளருக்கு நேரா இருக்கிற அந்த பட்டனை அமுக்குனா நம்மளோட வாக்கு அந்த வேட்பாளர்களுக்கு போய் சேர்ந்துரும். இப்போ நடக்கிற தேர்தலில் இந்த முறையை தான் கையாளுறாங்க. சரி வாங்க, இப்போ நாம பண்டைய காலங்களில் பயன்படுத்தின குடவோலை தேர்தல் முறையை பத்தி தெரிஞ்சுக்கலாம். குடவோலை தேர்தல் முறை, இந்த தேர்தல் முறையை சோழர்கள் தான் கையாண்டிருக்காங்க. இந்த குடவோலை தேர்தல் சோழர்கள் காலத்துல தான் அதிகமாகவும் பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு நாட்டோட அடுத்த மன்னரை அதற்கு முன்னாடி மன்னரா இருந்தவர்கள் தான் அறிவிச்சாங்க. அந்த மன்னருக்கு அப்புறம் அவரோட அண்ணன், தம்பி, அவர்களின் பிள்ளைகள் இப்படிதான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மன்னர்களுக்கு கீழே இருக்கிற நிர்வாக சபை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிற உரிமை மக்கள் கிட்ட தான் இருந்துச்சு. சொல்ல போனா சோழர்கள் காலத்துல மக்கள் கிட்ட ஒப்படைச்சாங்க. ஒரு கிராமத்துல பகுதி வாரியா மக்களை கூட்டி தகுதியான உறுப்பினர்களோட பெயரை ஒரு ஓலைச்சுவடியில எழுதுவாங்க. அதுக்கப்புறம் அதை ஒட்டுமொத்தமா கட்டி ஒரு பானைக்குள்ள போட்டு குலுக்கல் முறையில தேர்ந்தெடுப்பாங்க. இதை தான் பண்டைய கால குடவோலை தேர்தல் அப்படின்னு சொன்னாங்க. இது இடைக்கால சோழர்களின் ஆட்சி காலத்துல கிபி 9ஆம் நூற்றாண்டுல இருந்து கிபி 16ஆம் நூற்றாண்டு வரை இந்த குடவோலை தேர்தல் முறை தான் நடைமுறையில இருந்திருக்கு. இதுக்கு ஆதாரமா கிபி 907 முதல் 955 வரை சோழ நாட்டை ஆட்சி பண்ண முதலாம் பராந்தக சோழன் காலத்தை சார்ந்த 3 கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. இதுல 2 காஞ்சிபுரத்தின் அருகே இருக்கிற உத்திரமேரூர்லையும் தஞ்சை பள்ளிப்பாக்கம் கிராமத்திலையும் கிடைச்சிருக்கு.
இந்திய வரலாற்றிலேயே முதல் முதல்ல குடியுரிமை சட்டத்தையும் மக்களுக்கு வாக்களிக்கும் உரிமையையும் அறிமுகம் செய்தவர் நம்மளோட முப்பாட்டன் பராந்தக சோழன் அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்?